ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நீங்கள் எப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமிக்கு பழனிக்கு தான் அட்டன் பண்ண போனேன் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் சி திருச்செந்தூருக்கு ரெண்டு கோயில் அட்டன் பண்ணலான்னு சொல்லி போயிட்டோம். போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பா யானை பாதையில தான் போயிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு மல்லு துணியில போட்டு வச்சிருந்தாங்க. உச்சிலேருந்து பாதி வரைக்கும் பார்க்குற அளவுக்கு எனக்கு கொடுப்பனை கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த தூத்துக்குடி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா விண்டு மேல் நிறைய இருந்தது. அதெல்லாம் ரசிச்சுட்டே தான் போனோம். அங்கே பழனியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு செவன் ஹவர்ஸ் ஆச்சு ஜேர்னியாக. அங்கே கூட்டம் அலம்போதுறத பாருங்களேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பௌர்ணமிக்கு இந்த கோயிலை அட்டன் பண்ணுறது. அந்த கூட்டத்தை பார்த்து நான் பயந்துட்டேன். எங்கே உக்காருது எங்கே நிற்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்தது. காலையில் இயர்லி மார்னிங் போல் நாங்கள் எழுந்துட்டோம். சீக்கிரமாக போயிடலாம், லைனில் நிற்கலாம்னு சொன்னால் ஒரு ரூம் கூட கிடைக்கலங்க. அப்படி புக்காக இருந்தது. சரி, எப்படி குழந்தைங்களை வச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகி தான் ஆகணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு ரூம் எடுத்துட்டோம். நாழிக்கிணறுல பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் லைனில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வச்சுட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாமியை பார்த்தோம். சந்தன காப்பில் தான் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அந்த டைமில். ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ அந்த பன்னீர் விபூதி எங்களுக்கு கிடைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் குழந்தை கையில் இந்த செவ்வேலும் வேலும் கொடுத்தாங்க. அதுக்கு நான் தர்ச்சனையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அஸ் யூஷுவல் அவருக்கு விளக்கேற்றி அவருக்கு ஒரு அரோகரை போட்டு திருப்புகழை படித்து நெய்வேத்தியம் படிச்சுட்டு என்னோட வழிபாடை திருப்தியாக பிடிச்சேன்.